அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த காலாண்டில் வந்து நம்ம வந்து சதர்ன் ஏஷியா டிவிஷனில் வந்து வந்து ஊழியர்க்கே பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, க்ளீனிங் அப்படின்ற ஒரு பையனை பற்றி பார்க்க போகிறோம். இவங்க என்னன்னா, இவங்களுக்கு வந்து ஃபுட்பால் விளையாடுறது, கால்பந்துனா ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் முடிஞ்சு எப்போல்லாம் டைம் கொடுக்குதோ எப் அப்பயும் போய் எப்போல்லாமே டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் போயிட்டு ஃபுட்பால் தான் விளையாடுவாங்க. அப்புறமா பத்தாவது படிக்கையில் வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்ததுனால வேறு ஒரு நான் இடத்துக்கு போயிட்டு அங்கே வந்து படிக்கிறதுக்காக போகிறாங்க. அங்கேயே வந்து ஃபுட்பால் விளையாடுறவங்களாம் கண்டுபிடிச்சி தேடி அங்கேயே வந்து அவங்க ஃபுட்பால் விளையாட போகிறாங்க. அப்போ எப்போ விளையாட போகிறாங்கன்னா, சாட்டர்டேயில் வந்து ஃபுட்பால் விளையாட போகிறாங்க. இவங்க ஃபேமிலி வந்து ஒரு கிறிஸ்துவ குடும்பம். அப்போ என்ன ஆகுதுன்னா, சாட்டர்டே வந்து இவங்க ஃபுட்பால் கிரவுண்டில் விளையாண்டுட்டு இருக்கையில் பக்கத்தில் வந்து பா பாட்டு பாடுற சத்தம், ப்ரேயர் பண்ணுற சத்தம்லாம் கேட்டே இருக்குது. இது என்னடா பாட்டு பாடுற சத்தம், ப்ரேயர் பண்ணுற சத்தம், அதுவும் சாட்டர்டே கேட்டுகிட்டே இருக்கே அப்படின்ட்டு ஒரு இவங்களுக்கு ஒரு ஆர்வம். விசாரித்து பார்த்தா பக்கத்தில் கிரவுண்டுக்கு இந்த பக்கத்தில் வந்து செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சர்ச்சும் ஸ்கூலும் வந்து இருந்திருக்கு. அதனால தான் அவங்களுக்கு வந்து சாட்டர்டே சாட்டர்டே வந்து பாட்டு பாடுற சத்தமும் ப்ரேயர் பண்ணுற சத்தமும் கேட்டே இருந்திருக்கு. இப்படியே போயிட்டே இருக்கும் போது அவங்க வந்து யோசிச்சுட்டே இருந்தாங்க, ஏன் வந்து இப்படி சாட்டர்டே போயிட்டு இவங்க ப்ரேயர் பண்ணுறாங்க, பாட்டு பாடுறாங்க அப்படின்ட்டு. அப்படியே டென்த்து முடிச்சிடுறாங்க. அடுத்து லெவன்த்து டுவெல்த் படிக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்கூலில் போய் அட்மிஷன் போடுறாங்க. ஆனால் வந்து அந்த ஸ்கூலில் வந்து இவங்களை ஏற்றுக்கவே இல்லை. இப்போ என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர்கிட்ட சொந்தக்காரவங்கள்ட்டலாம் விசாரித்து பார்க்கும்போது, பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட விசாரித்து பார்க்கும்போது வந்து செவன்த் டே அட்வென்டிஸ்ட் ஸ்கூலில் வந்து இவங்களுக்கு வந்து அட்மிஷன் கிடைக்கிது. அங்கே போய் இவங்க சேர்றாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அப்போ தான் வந்து அங்கே போய் அவங்களுக்கு சேர்ந்தோன்னே தான் வந்து அவங்களுக்கு வந்து ஏன் வந்து சாட்டர்டே வந்து அங்கே வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க, ஏன் வந்து பாட்டு பாடுறாங்க அப்படின்றது அப்போ தான் அவங்களுக்கு வந்து பதில் கிடச்சிருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அங்கே போனோன்னு தான் எனக்கு நான் வந்து நிறையா கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி ஆதியாகமத்தில் இருந்தும் யாத்ராகமம் இருபதாம் அதிகாரத்துலேருந்தும் ஓய்வு நாள், உண்மையான ஓய்வு நாள் வந்து சனிக்கிழமை தான். கடவுள் வந்து ஆறு நாளும் வந்து உலகத்தை சிருஷ்டித்து ஏழாம் நாள் வந்து ஓய்ந்திருந்தார். அப்போ அன்னைக்கு தான் வந்து உண்மையான ஓய்வு நாள் அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து தெரிஞ்சு கொள்கிறாங்க. இவங்க தெரிஞ்சு கொண் இதை வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் வந்து சொல்கிறாங்க. ப்ளஸ் டூ படிக்கிற பையன் வீட்டில் வந்து இதை சொல்கிறாங்க. சொன்னோன்னா அவங்க வீட்டில் வந்து, நீ அட்வென்டிஸ்ட் பள்ளியில் படிக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான், ஆனால் வந்து நீ அட்வென்டிஸ்ட்டாக மாறணும் அப்படின்ற ஒரு இது வந்து வேணாம், அப்படி மாறினா உனக்கு வீட்டில் வந்து இடமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க வந்து பத்து பேராம். பத்து பேர்ட்டையும் போயிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆனாலுமே யாருமே வந்து அந்த ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்கிற வந்து மனநிலையில் அவங்க யாருமே வந்து இல்லை.
இப்படியே போயிட்டுருக்கையில வந்து அவங்கள வந்து சின்ன வயசுலேருந்து அவங்க வந்து கிறிஸ்துவ பள்ளியில் தான் வந்து படிச்சுட்டு வராங்க. ப்ளஸ் டூ வந்து முடிச்சிடுறாங்க. ஆக்சுவலாக என்னென்னா இவங்க ப்ளஸ் டூ படிக்கலே வந்து நிறையா சத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஞானஸ்தானம் எடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவில் இருந்தாங்க. உங்கள் இவங்க வீட்டில் வந்து ஒத்துக்காததுனால வந்து இவங்க ஞானஸ்தானமும் எடுக்கவே இல்லை. அந்த இதை வந்து அவங்க கைவிட்டுடுறாங்க. இப்படியே போயிட்டுருக்கையில ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் வந்து ஒரு கிறிஸ்துவம் இல்லாத ஒரு நிறுவனத்தில் போய் அங்கே ஒரு காலேஜில் போய் சேர்றாங்க. அங்கே சேர்றதுக்கு இவங்களுக்கு இஷ்டமே கிடையாது. வேறு வழியே இல்லாமல் அங்கே படிக்கிறாங்க. படிச்சுட்ருக்கையில் இவங்க வந்து மறுபடியும் அதே போல் தான் ஃபுட்பால் சாட்டர்டேலேயும் விளையாட போயிட்டுருக்கையில் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அட்வென்டிஸ்ட் வந்து ஆயிரம் நற்செய்தியாளர்கள் இயக்கம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து இவங்க கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்டோன்னே அதை போய் விசாரித்து அதில் வந்து தலைவர்களாக பார்த்து பேசி நானும் இதில் ஒரு மெம்பராக ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விருப்பப்படுறாங்க. அப்புறம் போய் அங்கே ஒரு மெம்பர் ஆனோடனே இவங்களுக்கு வந்து ஃபோர்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி வந்து ஒரு ஜாப் வந்து அங்கே கொடுக்குறாங்க. அங்கே இவங்க இப் ஃபோர்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கையில அவங்க அட்வென்டிஸ்டாக மாறுறாங்க. இவங்க பெற்றோர்களுக்கு வந்து இஷ்டமே கிடையாது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வேறு வழியே இல்லை, வெளி இவங்க வீட்டில் இல்லாதனால இவங்களை வந்து தண்டிக்க முடியலை அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா என்னன்னா கொஞ்ச நாள் போயிட்டே இருக்கையில இவங்களுக்கு வந்து நான் தான் பாஸ்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை வருது. ஸ்பைசர் பள்ளியில் போய் சேர்ந்து இப்போ படிச்சுட்ருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா என்னோடய நோக்கம் என்னென்னா நான் ஒரு ஃபுட்பால் பயிற்சி மையம் ஆரம்பித்து மற்றவங்களுக்கு வந்து நான் வந்து ஊழியத்தை செய்யணும் அப்படின்றது வந்து இவங்களோட நோக்கமாக இருக்குது. இதை பற்றி அவங்க வீட்டில் சொல்லி அவங்க ஏற்றுக்கவே இல்லைன்றது வந்து நினச்சி அவங்க ரொம்ப வந்து கஷ்டப்படுறதா சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் நான் இன்னொன்று ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸ்கூல் மூலயமா வந்து இவங்க வந்து ஒரு அட்வென்டிஸ்ட்டாக மாறியிருக்காங்க. அதே மாதிரி நான் வந்து ப்ளஸ் டூ படிக்கையில் என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு இருந்தா, அவங்க அண்ணா வந்து இடி தாமஸில் படித்தாங்க. அவள் வந்து சொல்லுவாள் என்கிட்ட, அவங்க அண்ணா வந்து அங்கே படிக்கையில் வந்து சாட்டர்டே வந்து ரொம்ப பைபிள் படிச்சுட்டு அன்றைக்கி சமைச்ச சாப்பாடெலாம் சாப்பிடாம இருப்பாங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவங்க வீட்டில் வந்து அவங்கள மாற்றிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்வாள். இப்போ வந்து கடவுள் நம்மளை வந்து தான் வந்து எனக்காக நான் வாழணும் அப்படின்னு நினச்சேன்னா கடவுள் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளை எங்கே இருந்தாலுமே வந்து கூட்டு வந்து அவருக்காக நிற்க வைப்பான்றது வந்து இந்த ஊழியர்கிட்டேருந்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளும் வந்து மற்றவங்களுக்கு ஊழியம் செய்கிறவர்களாக வாழ்வோம். ஆமென்.